என்னுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸுக்கு வணக்கம். கொரோனாவால் வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கைக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடை செய்து உங்களுக்கும் ஷேர் பண்ணி நாங்கள் நல்லா சாப்பிட்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பூரி, சோளா பூரி செய்ய போகிறோம். இந்த சோளா பூரி எப்படி செய்கிறன்றதை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். அடுத்து வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம், பேக்கிங் பவுடர், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சுகர், சீனி, அதே மாதிரி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறோம். தேவையான தண்ணி, இவ்வளோ தான் தேவையான சாமான். முதல்ல மாவு குழைக்கணும். மாவு எப்படி குழைக்கிறது என்ன மாதிரி என்னதை பார்ப்போம். இப்போ ஒரு கிலோ மாவு தான் செய்ய போகிறோம். சுகர் ப்ரௌனாக இருக்குன்னு யோசிக்காங்க, ப்ரௌன் சுகர். அதே மாதிரி உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பேக்கிங் பவுடர், நிறைய தயிர், இது எண்ணெய். இதை போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணுறோம் எல்லாத்தையும். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பில் வந்து ரவை வந்து ஏன் போடுறோன்னு சொல்லி சொன்னால் பூரி வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். ரவையும் போட்டு முதல்ல எல்லாத்தையும் ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி குழைச்சிட்டு பிறகு தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி. இது வந்து கொஞ்சம் பதமாக இருக்கும் பூரிக்கு. பதம்ண்டா கொஞ்சம் இலகின தன்மையாக இருக்கும். ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி இல்லை, ரொட்டிக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும், பூரிக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நினைக்காதீங்க, எல்லாம் என்னோடய வைஃப் சொல்லி தந்ததான். நான் வந்து பெரிய குக் இல்லை.
இதுக்கு மேலே ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்து கையில் ஊற்றிட்டு மற்ற மேலால் தடவிட்டு சோளா பூரிக்கு மா குழைச்சாச்சுது. மா ரெடி ஆகிட்டுது. மாவை குழைச்சி ஒரு 20 நிமிஷம் விட்டு நாங்கள் எல்லாம் மூடி வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி ரெண்டே போட்டு ரெண்டே கையில் ஒட்டாமல் இருக்கணும், தான் கணக்கே இருக்குங்க. ஸோ இனி இதை எடுத்து சின்ன சின்ன பிடிக்கணும். ரைட், இப்போ மாவை குழைச்சி சின்ன சின்ன உருட்டி வச்சிருக்கிறோம். நார்மலாக என்ன செய்கிறேன்னு சொன்னால் அதை எடுத்து வச்சு ஒரு கட்டையால் உருட்டி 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 பெருசாகிறது. ஆனால் இப்போ டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து எல்லாம் ஈஸி தானே. அதனால் அதுக்காண்டு மிஷின் இருக்குது. இந்த மிஷினில் நீங்கள் ஒரு உருண்டை எடுத்து வடிவாக சென்டரில் வச்சுட்டு மூடிட்டு அப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டுன்னா அது சரியாக வரும். ஷேப்புக்கு எடுத்தாச்சு. இனி வந்து அடுப்பை மூட்டிட்டு எண்ணெய் கூட தான் எண்ணெயெல்லாம் பொரிக்கணும், தண்ணியெலாம் பொரிக்கலாமே. அதனால் எண்ணெயெல்லாம் பொரிக்கணும், ஒன்றும் செய்யலாது. சில சில விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ள இயலாது. இப்போ பாருங்க பூரி எப்படி வருதுன்னா, ஸோ எண்ணெயை விட்டாச்சு, எண்ணெய் கொதிக்க வச்சிருக்குது. ஒரு கொஞ்சம் எண்ணெய் கொதிக்கணும். ஸோ இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. முதல்ல செஞ்சு வச்ச அந்த பூரியை அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா பூரி எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்க. So puri ரெடி. பூரிக்கு வந்து காம்பினேஷன் வந்து சட்னி, சம்பலும் கிழங்கு கறியும். பூரியை சுட்டு சுட சுட சம்பலில் தொட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இருக்கீங்க செஞ்சு பாருங்கள், சுவைச்சு சாப்பிடுங்க. என்னுடைய இந்த மாதிரியான வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். பாய் பாய்.